வணக்கம். கடந்த 50 ஆண்டுகளில் காங்கிரஸ் ஆட்சியில் நடந்த வளர்ச்சியை விட பிரதமர் நரேந்திர மோடி கடந்த 10-11 ஆண்டுகளில் நாட்டுக்கு கொண்டு வந்த வளர்ச்சி ஒரு சிறிய விஷயம் அல்ல. இப்போதும் ராகுல் காந்தி போன்றவர்கள் மோடி கள்ளன், ஓட்டு மோசடி செய்கிறார், இந்திய பொருளாதாரம் தகர்ந்து போயுள்ளது என்றெல்லாம் கேவலமான பொய்ப் பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் இந்தியா ஒரு பக்கம் தொடர்ந்து வளர்ச்சி அடைந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்தியாவின் மிசோரம் மாநிலத்தில் இதுவரை ரயில்வே வசதி இருந்திருக்கவில்லை. இது பலருக்கும் புதிய தகவலாக இருக்கலாம், ஆனால் அது ஒரு உண்மையாகும். 60 ஆண்டுகள் காங்கிரஸ் அரசு இந்தியாவை ஆண்டபோதும் வடகிழக்கு மாநிலமான மிசோரமுக்கு ஒரு ரயில்வே வசதியை கொண்டு செல்ல முடிந்திருக்கவில்லை. அதை செய்வதற்கு ஒரு மோடி பிரதமராக வர வேண்டியதாயிற்று. அதுதான் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் முக்கியத்துவத்தை அதிகரிக்கிறது. ஆனாலும் முழுவதுமாய் நனைந்து விட்டால் குளிர் தெரியாது என்பது போல் வெட்கம் என்பதே இல்லாமல் குறை கூறிக்கொண்டு பொய்ப் பிரச்சாரங்களை செய்கிறார்கள் எதிர்க்கட்சியினர். ஆர்டிகல் 370 நீக்கி ஜம்மு காஷ்மீரில் நரேந்திர மோடியின் தலைமையில் நடைமுறைப்படுத்திய வளர்ச்சிப் பணிகளைப் போல் நாட்டில் புரட்சிகரமான பல செயல்களை நரேந்திர மோடி செய்திருக்கிறார். எக்ஸ்பிரஸ் வேக்கள், இணைப்புகள், புதிய சாலைகள், தேசிய நெடுஞ்சாலைகள் ஆகியவை அதில் அடங்கும். தமிழகத்திலும் கூட என்னவெல்லாமோ பொய்ப் பிரச்சாரங்களை இங்குள்ளவர்கள் பரப்பினாலும் இதுவரை யாரும் செய்யாத, செய்ய முடிந்திராத பல்வேறு விஷயங்களை செய்துள்ளார் பிரதமர் மோடி. இந்நிலையில் இப்போது மிசோரமுக்கு ரயில் வந்துவிட்டது. மிசோரமில் உள்ள மக்கள், குறிப்பாக மாநிலத்தை விட்டு வெளியே செல்லாதவர்கள், டிவியிலும் சினிமாவிலும் மட்டும் பார்த்த ரயிலின் நாதத்தை, அந்த விசில் சத்தத்தை அவர்களுடைய கண் முன்னால் கேட்கவும் பார்க்கவும் முடிகிறது இப்போது. மிசோரமின் தலைநகரான ஐசாலுக்கு ஒரு புதிய ரயில் பாதை இப்போது கட்டமைக்கப்பட்டுள்ளது. அந்த ஒரு பெரிய கனவை நனவாக்க ஒரு நரேந்திரன் குஜராத்தில் இருந்து வர வேண்டியதாயிற்று. அதை ஒப்புக்கொள்ளவும் மனமில்லாமல், அதே நேரம் தங்கள் ஆட்சி காலத்தின் அவலங்களை நினைத்து பார்க்கவும் செய்யாமல் வெறுமனை குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள் எதிர்க்கட்சியினர். குறிப்பாக 60 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டவர்கள். ஐசாலை இந்தியாவின் ரயில்வே வலையமைப்புடன் இணைக்கும் பைராவி முதல் சைராங் வரை சுமார் 51.38 கிலோமீட்டர் நீளமுள்ள பிராட்கேஜ் பாதை திறப்பதற்கு தயாராகிறது. பிரதமர் நரேந்திர மோடி மாநிலம் சுற்றுப்பயணம் செய்யும் போது அந்த பாதையை திறந்து வைக்கிறார். வடகிழக்கு மாநிலங்களை தேசிய ரயில் வலையமைப்புடன் இணைக்கும் இந்திய ரயில்வேயின் லட்சிய திட்டத்தின் ஒரு மைல்கல்லாக அது இருக்கும். இது ஒரு பொறியியல் அதிசயமும் கூட ஆகும். மிசோரமுக்கு ரயில்கள் வராது அல்லது ரயில் பாலங்கள் கட்ட முடியாது என்று நம்பியிருந்தனர் ஒரு காலத்தில் ஆட்சியாளர்கள். ஆனால் அது சாத்தியம் என்பதை காட்டும் ஒரு காலகட்டத்திற்கு சாத்தியப்படுத்தும் ஒரு ஆட்சியாளரின் கைகளுக்கு இந்தியா மாறியிருக்கிறது. இப்போது மணிக்கு சுமார் 100 கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இனி அங்கு விரைந்து செல்லும். மிசோரமுக்கு ஒரு ரயில்வே லைன் என்ற திட்டம் பல வருடங்கள் பழமையானதாகும்.
90களின் இறுதியில் பைராபி சைராங் பாதை என்ற யோசனை முன்வைக்கப்பட்டது. ஆனால் அது இவ்வளவு காலம் நீண்டு சென்றுள்ளது. அங்கு ரயில்வே பாதை கட்டுவதற்கு முதன் முதலில் தீவிரமான முயற்சியை மேற்கொண்டவர் அடல் பிஹாரி வாஜ்பாய் தான். அதற்காக அந்த நேரத்தில் பல அனுமதிகளை அவர் கொடுத்திருந்தார். ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு நீண்டு போன திட்டத்தை 2014 நவம்பர் 29 அன்று பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டி முறையாக திறந்து வைத்தார். 2014-15ஆம் ஆண்டுக்குள் நிலம் கையகப்படுத்தும் செயல்முறை முடிந்தது. ஒரு வருடம் கழித்து கட்டுமானம் முழு அளவில் தொடங்கியது. அந்த கட்டுமான பணிகளின் பலனாகத்தான் அந்த மாநிலம் ரயில் இணைப்பை பெறுகிறது. இப்போது மிகவும் கடினமான பாதைகள், காடுகள், மலைகள் ஆகியவற்றின் ஊடாகத்தான் ரயில் செல்ல வேண்டும் அங்கு. அதனால் ரயில்வே பாதை கட்டுவது என்பது ஒரு பெரிய சவாலாக இருந்தது. மிசோரமின் ஒரு நவீன பொறியியல் அதிசயமாகத்தான் பைராவி சைராங் ரயில்வே லைன் காணப்படுகிறது. கடினமான நிலப்பரப்பை மீறி சாத்தியமில்லை என்று அனைவரும் தீர்ப்பு எழுதிய ஒன்றை சாத்தியமாக்கி இணைப்பை மேம்படுத்தும் சிறந்த கட்டுமானமாகும் அது. சுமார் 8000 கோடி ரூபாய் செலவில் பைராபி சைராங் ரயில்வே லைன் கட்டப்பட்டுள்ளது. கடினமான நிலப்பரப்பிலும் நவீன தொழில்நுட்ப உதவியோடு இது கட்டப்பட்டுள்ளது. அதுதான் செலவு அதிகரிப்பதற்கான காரணமாக இருந்துள்ளது. 51.38 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த பாதையின் பாதிக்கும் அதிகமான தூரம் சுரங்கங்கள் மற்றும் பாலங்கள் வழியாகத்தான் செல்கிறது. 65 மீட்டர் வரை ஆழமான பள்ளத்தாக்குகள் வழியாக சில இடங்களில் இந்த பாதையானது செல்கிறது. 48 சுரங்கங்கள், 55 முக்கிய பாலங்கள், 87 சிறிய பாலங்கள் ஆகியவை இந்த பாதையில் அடங்கும். திட்டத்தில் உள்ள சுரங்கங்களின் மொத்த நீளம் மட்டும் சுமார் 13 கிலோமீட்டராக உள்ளது. அதில் மிக நீளமான சுரங்கத்தின் நீளம் 3.7 கிலோமீட்டர் ஆகும். தைராங்கிற்கு அருகே உள்ள குரு நதிக்கு குறுக்கே உள்ள 144ஆம் எண் பாலம் உலகிலேயே மிக உயரமான இரண்டாவது தூண் கொண்ட பாலமாகும். இது தரைமட்டத்தில் இருந்து 114 மீட்டர் உயரத்தில் உள்ளது. மிக உயரமானது மணிப்பூரில் உள்ள 141 மீட்டர் உயரமுள்ள நொனி பாலமாகும். அந்த பாலம் கட்டுமானத்தில் இருக்கும் ஜிரிபாம் இம்பால் ரயில்வே லைனின் பகுதியாக கட்டப்படுவதாகும். புதிய பாதை வழியாக ரயில்களால் மணிக்கு 100 கிலோமீட்டர் வரை வேகத்தில் ஓட முடியும். மொத்தத்தில் ஒரு பொறியியல் அதிசயம்தான் கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது அங்கு. அது வடகிழக்கு மாநிலங்களை இந்தியாவின் இதயத்துடன் மேலும் அருகில் கொண்டு வரும் ஒரு திட்டமாகும். இணைப்பு என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். வடகிழக்கு மாநிலங்கள் இந்தியாவின் முக்கிய நிலப்பகுதியுடன் மேலும் இணைந்து நிற்பது மிகவும் அவசியமாகும். என்னவானாலும் மிகச்சிறந்த ஒரு திட்டமாகும் இது.